வணக்கம் வயதானவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் குறிப்பாக நாற்பது வயதை தொட்டவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் கண்களின் பார்வை பங்கும் காதுகள் கேட்கும் திறன் குறையும் ஞாபகம் மறதி வரும் பல் கொட்டும் வாய் குளரும் மூச்சு விட சிரமம் வரும் சாப்பாடு செரிக்காது மலச்சிக்கல் வரும் கை வலி வரும் இடுப்பு வலி வரும் கால்வலி பாத வலி வரும் நடக்க நிற்க சிரமம் சிறுநீர் கழிக்க சிரமம் மலம் கழிக்க சிரமம் இரவில் தூக்கம் வராது இனிப்பு நீர் இரத்த கொதிப்பு வரும் உடலுக்கு பல வகையான நோய்களும் தொந்தரவுகளும் வரும் இன்னும் பல இப்படி எந்த பன்னடையாவது சொன்னால் கண்டிப்பாக நம்பாதீர்கள் வயதானால் நோய் வரும் என்று எந்த இயற்கையில் சட்டமும் கிடையாது உங்களை படைத்தது இறைவன் அல்லது இயற்கை என்று எதை நீங்கள் நம்பினாலும் உங்களை முழுமையாக படைத்திருக்கிறது உங்கள் உடலில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பும் நீங்கள் உயிருடன் இருக்கும் அத்தனை நாளும் பயன்படுத்தவே படைக்கப்பட்டிருக்கிறது அதனால் எவனாவது வயதானால் அந்த நோய் வரும் வயதானால் இந்த நோய் வரும் என்று சொன்னால் தயவு செய்து நம்பாதீர்கள் உங்கள் கூடவே வாழும் மிருகங்களை பாருங்கள் மரணம் வரை தன் வேலைகளை தானே செய்து கொள்கிறது எந்த சிங்கமும் தனக்கு வயதாகிவிட்டது என்று தன் குட்டியிடம் சாப்பாடு கேட்பதில்லை எந்த மாடும் படுத்துக்கொண்டு தன் கஞ்சிடம் தண்ணீரோ உணவோ கேட்பதில்லை எந்த பூனையோ நாயோ படுத்த படுக்கையாக இருந்து கொண்டு மலம் கழிப்பதில்லை மரணம் அடையும் நாள் வரை ஆரோக்கியமாக சுயமாக தன் வேலைகள் அனைத்தையும் செய்கின்றன மனிதர்கள் மட்டும்தான் வயதானால் நோய் வரும் இயலாமை வரும் என்று நம்பி அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ ஆரம்பிக்கிறார்கள் நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் முதுமை என்று எதுவும் இல்லை நோய் என்று எதுவும் இல்லை இயலாமை என்று எதுவும் இல்லை எல்லாம் உங்கள் மனதிலும் அதன் நம்பிக்கையிலும் தான் இருக்கிறது சிந்தனையை மாற்றுங்கள் ஆரோக்கியமாக வாழுங்கள் நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள் மனிதனின் மரணம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா அவன் பிள்ளைகள் பேர பிள்ளைகளை அழைத்து நான் இந்த வாழ்க்கையை முடித்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்கிறேன் போய் வருகிறேன் சந்தோஷமாக வாழுங்கள் என்று தன் குடும்பத்தினரிடம் விடை பெற்று மகிழ்ச்சியாக உடலை துறக்க வேண்டும் யாருடைய மரணமும் மரணப்படுக்கையிலோ மருத்துவமனையிலோ நடக்கக்கூடாது சிந்தனையை மாற்றுங்கள் நான் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வேன் என்று நம்புங்கள் எல்லா தொந்தரவும் பறந்து போகும் நன்றி